அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். வசதியை அளக்கிற ரெண்டு கோடுகள் ஒரு கதை தான் கேட்க போறோம். வாங்க கேட்கலாம். வெயிட்டர் கண்ணன் டேபிள் 14இல் அமர்ந்திருந்த குடும்பத்தை சற்று தொலைவிலிருந்து அவர்கள் கண்ணில் படாமல் கூர்ந்து பார்த்தான். அப்பா, அம்மா, ஒரு டீனேஜ் பெண், ஒரு பையன். முகங்கள் உடைகள் ரெண்டிலும் வசதியின் பிரதிபலிப்பு. நோ டாட், இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு யூரோப் வேண்டாம், ஆஸ்திரேலியா தான் என்றாள் பெண். கென்யா. டேட், இது பையன், நான் சஃபாரி போகணும். ஓகே, நானும் விவேக்கும் கென்யா, அம்மாவும் ஷாலுவும் ஆஸ்திரேலியா. தந்தை தீர்வு கொடுத்தான். கடவுள் இவர்களையும் படைக்கிறார், என்னையும் படைக்கிறார், கண்ணன் நினைத்து கொண்டான். இந்த 5 ஸ்டார் ஹோட்டலுடைய ரெஸ்டாரண்டில் அந்த குடும்பம் சாப்பிட்டு விட்டு கிளம்பும் போது குறைந்தது ரூபாய் 20,000 முதல் 30,000 செலவழித்திருப்பார்கள். அவனுடைய சம்பளத்தில் பாதி. கண்ணன் அவன் குடும்பத்துடன் ரெஸ்டாரண்டில் சாப்பிட்டதும் அபூர்வம். இத்தனைக்கும் அவன் பெற்றோர்களுக்கு ஒரே பிள்ளை. ஆனால் அப்பா ஒரு எலக்ட்ரீஷியன். செய்த வேலைக்கு கண்டபடி காசு கேட்க தெரியாத அப்பாவி. அதனால் அவன் செல்லமாக வளரவில்லை. செல்வம் இருந்தால்தானே செல்லம் இருப்பதற்கு. கஷ்டப்பட்டு பிகாம் முடித்தான். கண்ணன் பார்ப்பதற்கு வெற்றி பெறாத ஹீரோ போல் இருப்பான். மேலும் ஆங்கிலத்தில் தேர்ச்சி இருந்ததால் இந்த உயர்தர ரெஸ்டாரண்டில் சேர முடிந்தது. சேர்ந்து 3 வருடம் ஆகிறது. இப்போதுதான் அவன் குடும்பம் 3 வேளை சாப்பாட்டை முழுமையாக பார்க்கிறார்கள். Soup status ready. WhatsApp message கிச்சனிலிருந்து வந்ததும் அவைகளை அங்கிருந்து கொண்டு வந்து மிக பவ்யமாக டேபிள் 14 வைத்துவிட்டு திரும்ப தன் இடத்துக்கு வந்தவனே ஹாய் கண்ணா என்று வரவேற்றாள் நித்யா. அவளும் அங்கே வெயிட்டர்ஸ். 2 வருடங்களாக இருவரும் சில மாதங்களாக காதலித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன நித்யா, கன்வென்ஷன் காலில் டியூட்டியா? ஆமாம், பர்த்டே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 30 பேர், தலைக்கு பில் ரூபாய் 5000. அவளும் ஒரு மகா ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவள். அவர்களை ஒன்று சேர்த்தது அவர்களுடைய பொருளாதார நிலைமையும் அதனால் வாழ்க்கை அவர்கள் கண்டிருந்த அவஸ்தைகளும் தான். கூடவே இந்த வட்டத்தை விட்டு எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்ற வெறி இருவருக்குள்ளும். என்ன நித்யா யோசிக்கிற? கண்ணா ஒண்ணு கேக்குறேன், நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உடனே குழந்தை பெத்துக்கிறோம்னு வச்சுப்போம். இந்த ஸ்ட்ரிங் தொடருங்கள் மிஸ்ஸர்ல கண்ணன். அந்த குழந்தைய ஒரு நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும் இல்லையா? I know where you are coming from. அவர்களுக்குள் ஒரு தொழில் ரீதியான ஒப்பந்தம். முடிந்தவரையில் ஆங்கிலத்தில் பேசிக்கொள்வது. படிக்க வைக்க ரொம்ப செலவாகும் அதானே? இல்ல தென் நல்ல ஸ்கூல் போனா மத்த குழந்தைங்க கார்ல வருவாங்க, நம்ம பிள்ளை don't worry, school பஸ்ல போகிற ஸ்கூலை பார்க்கலாம். அவள் விடவில்லை. சரி, ஒரே ஸ்கூல் பஸ்ல எல்லா பசங்களும் போவாங்கன்னு வச்சுப்போம். சில பசங்க ஐபோன் வச்சிருப்பாங்க, சில பேர் அவங்க சம்மர் வெக்கேஷனுக்கு அப்ராட் போகணும்னு பேசிப்பாங்க. அவங்க லைஃப் ஸ்டைலை பார்த்து நம்ம குழந்தை சே நமக்கு இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படாதா? நெகிழ்வுடன் தொடர்ந்தால் நம்ம 2 பேரும் அந்த மாதிரி எத்தனை தடவை ஃபீல் பண்ணியிருப்போம். அவன் மௌனமாக தலையசைத்தான். நினைவு தெரிஞ்சதிலிருந்து அவன் தன் வசதி குறைவு தந்த துக்கங்களுடனும் அவமானங்களுடனும் இடைவிடாத போராட்டம் நடத்தியிருக்கிறான். தனக்கு மட்டும் ஏன் லைட் அடிக்கும் ஷூ கிடைக்கவில்லை என்ற கேள்வி 4 வயதில் வந்தபோதும், தனக்கு மட்டும் ஏன் டிராக்டர் பொம்மை கிடைக்கவில்லை என்ற கேள்வி 5 வயதில் வந்தபோதும் அம்மாவிடம் வந்த பதில் 4-5 அடிகள் தான். ஜூனியர் கண்ணனுக்கு அப்போது புரிந்திராதது அடி கொடுத்த அம்மா ஏன் அழுகிறாள் என்பது. எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில்தான் என்பதை அவன் வளர வளர புரிந்து கொண்டான். கண்ணா, அவன் புன்சிரிப்புடன் அவளை பார்த்து, you are correct Nithya, இப்ப கூட வசதி குறைவை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அவள் பெருமூச்சு விட்டான். It hurts. இதுக்கு ஒரு சொல்யூஷனும் கிடையாது. அநேகமா நம்ம குழந்தையோட அடுத்த தலைமுறை பணக்கார குழந்தையா இருக்க வாய்ப்புண்டு. அதுவும் நம்ம குழந்தை எல்லா கஷ்டத்தையும் மீறி நல்லா படிச்சு ஒசத்தியா வந்தா. ஒரு வழி இருக்கு கண்ணா. சப்போஸ் நம்ம ஒரு 10-12 வருஷம் கழிச்சு புள்ள பத்துக்கிட்டோம்னா அப்ப நம்ம கையில காசு சேர்ந்துடும். அதாவது நமக்கு 36-38 வயசுல பெத்துக்கலாம்னு சொல்ற. Not bad. அந்த வயசுல பெத்துக்கிறது கொஞ்சம் ரிஸ்க் தான், ஆனா not impossible. Okay done. மீண்டும் வாட்ஸ்அப் அழைப்பு. டேபிள் 14 விரைந்தா. மெயின் கோர்ஸ் ஆர்டர் பண்ணலாமா டேபிள் அப்பா கேட்டா. Sure sir. ஆர்டரை எடுத்துக்கொண்டு கிச்சன் செல்லும் வழியில் நித்யாவை பார்த்து, கொஞ்சம் டேபிள் 14 பார்த்துக்க, ஜஸ்ட் இந்த கேஸ் நீட் சம்திங். நித்யா டேபிள் பக்கம் சென்று புன்சிரிப்புடன் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க என்று அவர்களை கேட்டு வேண்டாம் என்ற பதிலையும் பெற்று நகர்ந்தான். டேட், எனக்கு BMW 5 model car வேணும், டீனேஜ் பெண் சொன்னது நித்யா காதில் விழுந்தது. அட, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போலிருக்கே என்று காதுகளை கூர்மைப்படுத்தினான். ரியா, இது டூ மச், 60 lakhs ஆகும். வேணா ஒரு சின்ன ஈவி வாங்கி தரேன். டேட், என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் 3 பேர்கிட்ட BMW இல்லை மெர்சிடிஸ் இருக்கு. ஸோ அவங்க முன்னாடி நான் இன்ஃபீரியரா ஃபீல் பண்றேன். மெயின் கோர்ஸை கண்ணன் கொண்டு வந்ததால டேபிள் 14 மௌனமானது. நித்யாவும் அவனுடன் சேர்ந்து கொண்டு பரிமாறினான். பின் இருவரும் என்ஜாய் your meal என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார்கள். கண்ணா, நம்ம டெசிஷனை மாத்துக்கலாம், புள்ள பத்துக்கிறத தள்ளி வைக்க வேண்டாம். வாவ், என்னாச்சு? அவன் அவளை ஆச்சரியத்தோடு பார்த்தான். திடீர்னு உனக்கு பணக்கார சித்தப்பா யாராவது கிடைச்சிட்டாரா? ஒன் சென்ஸ் ஆஃப் ஹியூமரை வளர்த்துக்கொள், தாங்க முடியல என்று சொல்லிவிட்டு, கண்ணா, யார் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவரை விட கூட சம்பாதிக்கிறவர் இருப்பார், கரெக்டா? ஸோ அதனால யாரோட குழந்தையும் 100% சந்தோஷமா இருக்க முடியாது. எப்படி சொல்ற? எல்லாரும் 2 கோடு கான்செப்டுக்குள்ளதான் இருக்காங்க. இந்த 2 கோடும் வசதி அளக்கிற கோடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் என் கசினை பாக்குறேன்னு வச்சுக்கோ. என் கோடு அவ கோடை விட சின்ன கோடா இருந்தா நான் வருத்தப்படுவேன். என் கோடு பெரிய கோடா இருந்தா அவ வருத்தப்படுவான். அவன் புரிந்து கொண்டான். ஆனால் திடீர்னு எப்படி இதை நீ தெரிஞ்சுக்கிட்ட? டேபிள் 14 எனக்கு போதி மரம் என்று அவள் லேசாக சிரித்தபடி சொன்னது அவனுக்கு விளங்கவில்லை. யாருக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் மீண்டும் வசதிக்காகவே பணத்துக்காகவே திரிவார்கள்.